கட் பண்ணி வச்சிரு.
ஏங்க கோஷம் போடும்போது அந்த போஸ்டர் போடுறது என்னன்னு எழுதிக்கணும்.
இல்லை, கருத்து சொல்லிவிட்டு அவர் இருக்குன்னு அப்படியே சொல்ல போகிறேன், திரும்ப சொல்லுவேன்.
இருக்கா? அது தூங்காதே தூங்க.
குரூப் போட்டு தான்
அது ரைட்டு. சரி, நான்
ரெடிங்களா? அன்புள்ள பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை காலையிலிருந்து மாலை வரை தினந்தோறும் நீங்கள் தான் படப்பிடிப்பு பிடிக்கிறீங்க. டெய்லி 5 ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது, 5 ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. மாதத்தில் குறைஞ்சது ஒரு 50 படங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி தமிழ் சினிமாவே வழிநடத்தி செல்லக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், அந்த சங்கத்தினுடைய 33 நிர்வாகிகள் சரிவர இருந்தால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் வழிநடத்த முடியும் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாறில் பல என்னுடைய மூத்த தயாரிப்பாளர்கள் எல்லாம் KRG அவர்கள், KR அவர்கள், ராவுத்தர் அவர்கள், அமரர் ராமநாராயணன் சார் அவர்கள், அண்ணன் கலைப்புலி தானு அவர்கள், இவர்களுக்கு பிறகு SAC அவர்கள், அதன் பிறகு சங்கத்தை ஒரு கட்டுக்கோப்பாக சங்கத்தில் அமர்ந்து எல்லா சங்கங்களையும் ஒன்றிணைத்து வழிநடத்தக்கூடிய தகுதி இருப்பா, வளர்ச்சி அடையுமா என்று பார்க்கிற போது யாருமே அப்படி ஒரு நிலைமை உருவாக்கவில்லை. இந்த ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், தயாரிப்பாளர் சங்கம் வஞ்சிக்கப்படுகிறது, தயாரிப்பாளர் சங்கத்திற்குள்ளேயே பல பிரிவினைகள், இன்னொரு சங்கங்கள் பிரிந்து செல்கிறது. இதையெல்லாம் ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுடைய மனக்குமுறலாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது பொதுவெளியில் பேச வேண்டும் என்று நினைக்கிற போது என்னுடைய பலதரப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் எங்களுடைய சக தயாரிப்பாளர்கள் தங்களுடைய மனக்குமுறலை சொல்லி சொல்லி அந்த குரூப்போடு முடிந்து விடுகிறது. இதற்காக தான் ஒரு ஆலோசனை கூட்டம். இது முதல் கூட்டம் அல்ல. உங்களுக்கு பத்திரிகை துறையர்களுங்க, வீடியோகிராஃபர் நிறைய வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஆழத்தரமாக எப்படி தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு தெரில. ஆனால் இந்த மீட்டிங் இந்த 3 ஆண்டுகளில் 7வது மீட்டிங் முதல் முறையாக நாங்கள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்ருக்கோம். ஏன் கூப்பிட்ருக்கோன்னா, எங்களுடைய அண்ணன் தங்கசேகர் அவர்கள், அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், எங்களுடைய அண்ணன் ராஜசிம்மன் அவர்கள், அண்ணன் தமிழரசன் அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பெண்ணாக இருந்து எதிர்த்து நின்று துணைத் தலைவராக நின்று பல பல வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய அக்கா ராஜேஸ்வரி அவர்கள், அண்ணன் சண்முகம் அவர்கள், மணிமாறன் அவர்கள், தீர்த்தமலை அவர்கள், இளமாறன் அவர்கள், இப்படி எண்ணிலடங்காத தயாரிப்பாளர்கள் இந்த களத்தில் வந்து நிற்பதே அவர்களுடைய சுயநலம் எதுவுமே கிடையாது. ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற ஒரே பொது நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த கூட்டம்.
நான் ஒரு இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தில் 33 பேர் கொண்ட கமிட்டியில் ஒரு செயற்குழு உறுப்பினராக இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு இயக்குநராக மட்டுமல்ல, தயாரிப்பாளராக மட்டுமல்ல, தமிழ் சினிமாவை வழிநடத்தக்கூடிய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து 25 மாதங்கள் செயற்குழு நடப்பட்டது. அந்த செயற்குழு எடுத்த தீர்மானங்கள் இதுவரை எதுவுமே நடைமுறைப்படுத்தவில்லை. பல முறை பதிவு செய்திருக்கிறேன். வருடத்திற்கு ஒரு முறை செப்டம்பர் 31ஆம் தேதிக்குள் சட்டப்படி விதியின்படி பைலா பிரகாரம் ஒரு பொதுக்குழு நடத்த வேண்டும். இதுவரைக்கும் 2 ஆண்டுகள் கடந்து பொதுக்குழு நடத்தவில்லை. முன்னாடி நிர்வாகம் விஷால் தலைவராக இருக்கும்போது அவர் சங்கத்தில் இருந்த பணத்தை அனைத்தையும் காலி செய்துவிட்டார். நிர்வாகத்தில் பொதுக்குழு கூட்டவில்லை என்பதற்காக தான் சங்கத்தையே பூட்டு போட்டு அவர் நிர்வாகத்தை வெளியே அனுப்பினோம். அப்பொழுதெல்லாம் இந்த நிர்வாகிகள் பூட்டு போடுவதற்கு உடந்தையாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் பதவிக்கு வந்து 3 ஆண்டுகள் செல்கிற போது இவர்கள் எந்த விஷயத்தையும் நடைமுறைப்படுத்தவில்லை. விஷாலை காட்டிலும் மிக மோசமான சங்கத்தை, நிதியை அனைத்தையும் காலி செய்துவிட்டு எந்த ஒரு ஆலோசனை கூட்டை யார் கூட்டினாலும் மூத்த உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய 154 உறுப்பினர்கள் மேற்பட்டவர்கள் மாதம் ஊக்கத்தொகையாக 12,000 ரூபாய் சென்று கொண்டிருந்தது. அதை இவர்களுடைய இயலாமையினால் இன்று 5,000 ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது. 5,000 ரூபாய் கொடுக்கின்ற ஒரே காரணத்தினால் என்னுடைய சக உறுப்பினர்களை, மூத்தவர்களை நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று இவர்கள் தடுத்து அவர்கள் எந்த சந்திப்புக்கும் வருவதில்லை. ஒரு மீட்டிங்கும் வரதில்லை. ஆல்ரெடி 7 மீட்டிங் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தாப்புல அரசாங்கத்தினுடைய பெயரை பயன்படுத்தி சப்சிடி தருவேன் என்று சொல்லி ஒட்டுமொத்த சப்சிடிக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கொடுப்போம், நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி ஃபோனின் வாயிலாக அவர்களையும் எந்த சந்திப்புக்கும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணம், தயாரிப்பாளர் சங்கம் நடத்திய பென்ஸ் பார்க் ஒரு மீட்டிங், 250 தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். எந்த பிரஸ்ஸையும் நாங்கள் அழைக்கலை, உண்மையிலே அழைக்கவில்லை. 300 தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டு இதே போல் ஆலோசனை செய்து சங்கம் செயல்படவில்லை, நிர்வாகிகள் செயல்படவில்லை என்று 5 செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு செயலாளர் திரு கதிரே ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். போன ஆண்டு பதவியில் இருந்து கொண்டே அப்பொழுதும் இந்த நிர்வாகம் காது கொடுத்து கேட்கவில்லை. அதன் பிறகு அர்ஜென்ட் பொதுக்குழு போட்டு செயற்குழுவில் முடிவு எடுத்து அந்த செயற்குழுவே நடக்காத போது அர்ஜென்ட் செயற்குழு போட்டு காலையில் செயற்குழு போட்டு 3 நாளில் அர்ஜென்ட் பொதுக்குழு ராதா பார்க்கில் நடக்கும் போதும் இதே உறுப்பினர்களை மானியம் தருகிறேன், ஊக்கத்தொகை நிறுத்துவேன் என்று சொல்லி அந்த மீட்டிங்கும் தடுத்தார்கள். ஆனால் அதே சந்திப்பில் 300 நபர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் இங்கு யாரையும் நாங்கள் அழைக்கவில்லை.
வாட்ஸ்அப்பில் மட்டும் என்னுடைய சக உறுப்பினர்கள் யாரெல்லாம் பதிவு செய்கிறோமோ நாங்களே பதிவு போட்டோம், ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும் என்று. இந்த செய்திகள் அனைத்தும் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்குது, என்னுடைய உறுப்பினர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள், வியாபார ரீதியாக, விற்பனை ரீதியாக, ரிலீஸ் செய்வது ரீதியாக, தொழில் ரீதியாக அனைத்து சங்கங்களும் எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர்களையும் தயாரிப்பாளர்களையும் நசுக்கப்படுகிறார்கள். இவர்களை பாதுகாப்பதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு
சங்கத்தில் தற்போது தலைவராக இருக்கும் முரளி ராமசாமி என்பவரும், செயலாளராக இருக்கும் அண்ணன் ராதா அண்ணன் அவர்களும், கதிரேசன் அவர்களும், பொருளாளராக இருக்கும் சந்திரபிராஜன் அவர்களும், துணைத் தலைவராக இருக்கிற தமிழ்குமரன், அர்ச்சனா, செயற்குழு உறுப்பினர்கள் யாருமே பொதுக்குழுவை கூட்டலை. பொதுக்குழுவை கூட்டுறேன்னு கேட்டால் சங்கத்திலேருந்து தூக்குறேங்கிறாங்க. இது சர்வாதிகாரத்தனம்.
ஏன் தேட்டருடைய கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? டிஸ்ட்ரிபியூட்டர் எங்கே இருக்காங்க? ஏதாவது ஒன்று சரியாக இருந்தால் தானே அதை சரியாக செய்ய முடியும். ஒரு தயாரிப்பாளர் வர்றவன் யாரை நம்பி படம் எடுக்கிறது? ஆனால் தயாரிப்பாளர்களில் வந்து இன்றைக்கி பொதுவாக சொல்லப்போனால் பொதுமக்கள் மத்தியில் விஜய் சார் படம், இது அஜித் சார் படம், இது ரஜினி சார் படம்னு சொல்லுவாங்களே ஒழிய தயாரிப்பாளர் பேரை எவனும் சொல்கிறது இல்லை. அதே ஒரு பெரிய மானக்கேடான விஷயம். இது இந்த தயாரிப்பாளர் படம்னு யாரும் சொல்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறவன் தான் இந்த தயாரிப்பாளன். அவன் எத்தனையோ பேர் வந்து எம்ஜிஆர், சிவாஜி கணேசனை எடுத்து படம் எடுத்தவங்கெல்லாம் இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நல உதவி, நிதி உதவி வாங்கிக்கிட்டு பொழைச்சிட்டு இருக்காங்க. அது சான்றா சொல்ல முடியும். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் கடந்த 4 வருடங்களாக இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் எந்த சாதனையும் செய்யவில்லை. தயாரிப்பாளர் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதை கொண்டு போய் வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள், அரசியல் அதிகாரத்தில் இருக்கவங்க கிட்ட போய் ஒரு பெரிய ஃபோட்டோ எடுத்து அவங்க வீட்டு வாசலில் வந்து மாட்டிக்கிறது. அவங்க பகுமானத்துக்காக தான் அந்த பதவிகளை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தனிப்பட்ட
இல்லீகலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் மெயின் ரீசன். அவங்க செஞ்சு கொடுக்கணும். அப்படி செஞ்சு கொடுக்கலன்னா 15 நாளில் அவங்க செஞ்சு கொடுக்கலன்னா அடுத்தால கோர்ட்டு மூலமாக தான் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த கூட்டம்.
கேள்வி கரெக்டு. 1500 பேரில் நாங்கள் அவசரமாக 2 நாளைக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணி நாங்கள் ஒரு 4-5 அண்ணன் ஒரு 4 பேர் தான் பிளான் பண்ணாங்க. நாங்கள் யாருமே இதில் தலையிடலை. ஆனால் திடீர்னு பார்த்தா நேற்று நைட்டு வாட்ஸ்அப்பில் வந்து தயாரிப்பு சங்கம் வந்து என்ன போட்டிருக்குன்னா, நீங்கள் யாரும் கலந்துக்கிற கூடாது, அப்படி கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. நேற்று இந்த இருக்குது, நீங்கள் வேணால் வாங்கிக்கிறங்க. ஆனால் அது தப்பு இல்லையா? ஏதோ ஒரு 4 பேர் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அதை வந்து தடுக்கிறது. நேற்று நைட்டு வந்து எல்லாரும் வாசப்பிள்ளையும் பணம் போயிருக்கு, போகக்கூடாதுன்னு. இதெல்லாம் எந்த விதத்தில் இது எவ்வளோதோ நாங்கள் போராட்டங்களை 20 வருஷமாக சந்திச்சிருக்கிறோம். விஷால் தம்பி இருக்கும்போது நாங்கள் பூட்டே போட்டவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொதுக்குழு கூட்டணும்னு ஒரு புதுசாக ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். கேள்வி.
போலி உறுப்பினர்கள் இருக்காங்க. எந்த கிளப்லையுமே நீங்கள் பார்க்க முடியாது போலி உறுப்பினர் இருக்கிறதா. அதுவும் சாதாரண இது வந்து சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்க, 4 கடை வச்சிருக்க ஒரு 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 சங்கம் அல்ல, மிகப்பெரிய தயாரிப்பாளர் இருக்க சங்கத்தில் வந்து போலி உறுப்பினர் இருக்காங்க. கண்டிப்பாக இருக்கிறாங்க. அதுக்கு வந்து எவிடன்ஸ் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. இல்லை அப்படின்னா என் மேலே கேஸ் போடுங்க, நான் ஜெயிலுக்கு போகவும் தயார். இல்லை உறுப்பினரை தூக்கினாலும் தூக்க தயார்.
சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து சங்கம் செயல்படணும். அந்த சட்டத்துக்கு உட்பட்டது சங்கம் கிடையாது. நாங்கள் சர்வாதிகாரி, நாங்கள் இடியம்மன் மிசோல் இண்டியம் அப்படின்ற மாதிரியான நிலைகளை வந்துட்டு இந்த தம்பி முரளியும் தம்பி கதிரேசன் வந்து மெய்ப்பிக்கிறதுங்கிறது அருவருப்பாக இருக்குது. அத்துணை தயாரிப்பாளர்களும் காரி உமிழறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஆட்டத்தை நம்ம தொடர்ந்து ஆடுவோம், பதவி காலம் வரைக்கும் ஆடுவோம், மறுபடியும் தேர்தல் வரும், தேர்தல் வர நேரத்துக்கு என்ன பண்ணுவோம்னாக்கா காசை கொடுப்போம், காசு கொடுத்தா வாக்கு போடுவாங்க, காசு கொடுத்தா அது வாக்கு வாங்குற நேரத்துக்கே காசு கொடுக்குறானுங்கன்ற போது பதவிக்கு வந்தால் இவனுங்களாம் நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு தயாரிப்பாளர் வாக்களிக்கிறாங்க. ஆனால் இவனுங்க என்ன நினச்சிக்கிறானுங்கனாக்கா, காசு கொடுத்தாச்சு இல்லை, இந்த காசு தான் எங்களோட மூலதனம் முதலீடு, இதை வச்சு பல கோடிகள் வந்து இது பண்ணுறது. அதில் வேறு தம்பி யாருமே தம்பி கதிரேசன் இருக்காப்புல, யாரெல்லாம் வந்துட்டு செழுமையாக வியாபாரம் உள்ள நடிகர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் முன்தொகை கொடுத்துருவார். முன்தொகை கொடுத்துட்டு என்ன பண்ணுவார்னாக்கா அதுக்கான நேரமும் அதுக்கான வலிமை வர வரைக்கும் காத்திருப்பார். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னாக்கா மிரட்டுவார். அந்த மிரட்டுறதுக்கு வந்துட்டு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் வந்து இவருக்கு எடுப்பு வேலை பார்க்கணுமா? இது என்ன கதை இது? தென்னிந்திய
சில விஷயங்கள் இந்த இப்போ அக்கா ராஜேஸ்வரி அம்மா இருக்காங்க, ஏதாவது ஒன்று வார்த்தைகள் பேசி கேள்வி கேட்டாக்கா அதுக்குன்னு ஒரு குரூப், அந்த குரூப்பை விட்டு வார்த்தைகளால் பேச வைக்க வேண்டியது. அவங்களும் 4-5 வழக்குகள் போட்டிருக்காங்க, நிலுவையில் இருக்குது. அப்படி தேவையில்லாத எல்லாரையும் களை எடுக்கணும் களை எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு தாண்டோணித்தனமாக செயல்படுற இந்த நிர்வாகத்தை தேவையில்லாமல் ஏன் அப்படி பண்ணுறீங்க? தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு? இதனுடைய என்ன உண்மையான நிலைமை என்ன? மக்களுக்கு அந்த உறுப்பினர்களுக்கு நீங்கள் என்ன செய்தீங்க? இதெல்லாம் ஏன் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்றத கேட்கறதுக்காக தான் இங்கே எல்லாரும் கூடியிருக்குமே.
கூட்டு கூட்டு
பொதுக்குழுவை கூட்டு, பொதுக்குழுவை கூட்டு, பொதுக்குழுவை கூட்டு, தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாத்து,
கூட்டு கூட்டு, கூட்டு கூட்டு, காப்பாத்து காப்பாத்து, காப்பாத்து காப்பாத்து, தூங்காதே தூங்காதே,
தயாரிப்பாளர்களை காப்பாத்து,
நிர்வாகிகளே தூங்காதே, நிர்வாகிகளே தூங்காதே, தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாத்து, பொதுக்குழுவை கூட்டு.
தூங்காதே தூங்காதே, காப்பாத்து காப்பாத்து, கூட்டு கூட்டு,
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.